கையிலே ஆகாசம் கொண்டு வந்து உன் பாசம், காலமே போனாலும் வாழ்ந்திடு ராசா. கண்ணிலே நீராட காஞ்ச நிலம் போராத, பூத்ததே ஆயிரம் பூ சிரிச்சிடு ராசா. துங்கிருந்த கேணிலோ பால் சொருக்கு கோடமையா, துந்துவல காம்பிலுமே தேன் வழியாதோ. உச்சி வெயில் வேளையில வந்து வரும் தாரலொன்னு, தொண்டையில வந்து விழ ஓ நனையா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு ஒரு குட் நியூஸ், ஹாப்பி நியூஸ் எல்லாமே சொல்லலாம்.
ஆமாம்,
எங்களுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி தான், உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி தான்.
எஸ்.
அது என்ன நியூஸ் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
அது என்ன சந்தோஷமான விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நாங்கள் சொல்லிடுறோம். அதுக்கு முன்னாடி உங்களை ரொம்ப நாங்கள் யோசிக்க வைக்கல, சொல்லிடலாம் சொல்கிறோம். ஏன்னா இது என்னாலே ரொம்ப நேரம் இழுத்து அப்படி இப்படின்னு அது இதுன்னு பேசி கடைசியாக எனக்கு அதை சொல்ல விரும்பலை. ஏன்னா ரொம்ப அவ்வளோ ஹாப்பியாக இருக்கனால அந்த விஷயத்த டக்குன்னு உங்ககிட்ட சொல்லிடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தோணுது. சொல்லிடலாம்.
நம்ம யூடியூப்ல 100K subscriber அடிச்சிட்டோம்.
சேனல்ல சாச்சு.
1 lakh வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம்.
ஆமாம்,
இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது வந்துட்டு எங்களுக்கு தான் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். எங்களோட சேனலுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்து நாங்கள் வந்து வீடியோஸ் போட முடியாமல் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக வந்து வீடியோஸ் போட முடியாமல் ரொம்ப டிப்ரெஷனில் தான் இருந்தோம் நாங்கள். வீடியோ போட முடியல, ஏன்னா 90 நாள் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வந்து கரெக்டாக வந்து நம்ம ஒரு 1 lakh reach பண்ணுற சமயத்தில் நம்மளுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், ரொம்ப அழுதேன், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்.
அது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நான் அதெல்லாம் எதுவுமே வீடியோ எடுக்கல, எதுவும் போடலை. அந்த சமயம் தான் வந்து சஷ்டி, அந்த சஷ்டியும் இருந்தனால வந்துட்டு இதை பற்றி யோசிக்க முடியல. 7 நாள் விரதங்கிறனால வந்து கடவுளவே நினச்சிட்டே இருந்தனால உண்மையாலுமே இதை பற்றி நான் யோசிக்கல. சரி ஓகே, நம்மளுக்கு எது நடக்கணுமோ அது நடந்துதான் தீரும். அந்த மாதிரிதான் இந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு நடந்துருச்சு.
சரி ஓகே, எது நடந்தாலும் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு உள்ள வந்து எனக்கு வந்து உள்ள இருந்துட்டே இருந்துச்சு. அதாவது இது வந்து ஒரு பெரிய இதாவே நான் வந்து நினைக்க தோணல அந்த நேரத்துல. அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மறுபடியும் ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு. நம்மளுக்கு வரவே வராதாட்டுக்கு சேனல், இது என்ன பண்றது, இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கும்.
2 வருஷம் ஆச்சு.
2022ல தான் நான் ஆரம்பிச்சோம். நவம்பர் 2022ல தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து ரீச் இல்லை இருந்தாலுமே வந்து வீடியோஸ் போடுவோம், ஏதோ 1-2 வீடியோஸ் போடுவோம். கண்டென்ட்லாம் எடுக்கவும் மாட்டோம், அது தெரியாது, வீடியோ எடிட் பண்ண தெரியாது, எதுவுமே தெரியாம இருந்தோம் நாங்கள் சேனல் ஆரம்பிச்ச புதுசுல.
ஆமா,
அப்பதான் போக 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 நாங்களா கத்துக்கிட்டோம். எல்லாமே வந்துட்டு இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் நாங்களா கத்துக்கிட்டோம். அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் ஒரு இதுலதான் வந்துட்டு நாங்க யாரு அப்படிங்கறத வெளியே தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபரும் வர ஆரம்பிச்சு, வீடியோவுக்கு வியூஸ் போக ஆரம்பிச்சு.
போக ஆரம்பிச்சது.
அப்படி அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம வந்து நம்மளோட சேனல் அந்த ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணனால இப்படி ஆயிருச்சு அப்படின்னு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன். நான் ஃபீல் பண்ணி அழுது, ரொம்ப அழுதேன். அதாவது நினைச்ச நாட்களை விட வந்து தூங்காத நாட்கள் தான் அதிகம் அந்த கேப்ல.
அதிகம். அது அந்த சஷ்டியில விரதம் இருந்தனால அதை பத்தி ஒரு சொல்லி ரொம்ப அழுது ஃபீல் பண்ணல. அது மட்டும் இல்லை அப்படின்னா அந்த டெய்லி நடக்கிற 24 ஹவர்ஸ்ல எத்தனை மணி நேரம் அழுகுவானே தெரியாது, எவ்வளோ ஃபீல் பண்ணுவானே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப மன உளைச்சலா இருந்திருப்பான். ஆனா முருகனுக்கு அந்த சஷ்டி விரதம் 7 நாள் இருந்தனால முருகனை மட்டும் நினைச்சிட்டு வேற எதையுமே பத்தி யோசிக்காதனால கொஞ்சம் பிரச்சனை இல்லாம போச்சு.
நிறைய பேர் கேட்டீங்க. சாரி மாமா, உன்னை பேச விடலைன்னு வேற சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து கேட்டீங்க, ஏக்கா வீடியோஸ் போடுறதில்ல, ஏக்கா யூடியூப்ல வீடியோ வரல, நீங்க இன்ஸ்டாகிராம்லயும் வீடியோஸ் போடுறதில்ல, ஏன் வீடியோஸ் குறைஞ்சிச்சுன்னுலாம் கேட்டீங்க. இது ஒரே காரணம் தான், வேற எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டா வீடியோஸ் போடுறது வந்து சரி ஓகே 1 வீக்குக்கு அப்புறம் வீடியோ போஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. 1 வீக் அப்புறம் வீடியோ நான் உள்ள போஸ்ட் பண்றதுக்குள்ள போனா உள்ள போகவே மாட்டேன்ருச்சு. சரி ஓகே நீ முடிஞ்சிருச்சு, நீ அவ்வளவுதான், என்ன பண்றது.
அவ்வளவுதான், 90 நாள் ஒண்ணுமே பண்ண முடியாது போல அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு உறுத்தலாவே இருந்துச்சு. என்னடா பண்றது, இப்படி நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளவு நாள் வீடியோஸ் எல்லாம் போட்டு சப்ஸ்கிரைபர் வந்து 100K வர்றதுக்குள்ள இந்த மாதிரி நமக்கு ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்களே, நீ எப்படி நமக்கு அந்த சேனல் இதாகுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டு. ஆனா அதை பத்தி யோசிக்கல. அந்த சஷ்டி விரதத்துல இருக்கனால நம்ம முருகனை மட்டும் நம்பி இருப்போம், எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், எது நல்லா தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் உள்ளுக்குள்ள இருந்துச்சு. ஆனா அதை புலம்புல, நாங்க அந்த விஷயத்தை பத்தி நினைக்கல, புலம்புல, கடவுளை மட்டும் நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் சூரசம்ஹாரம் எல்லாம் முடிஞ்சு நம்ம திருச்செந்தூர் போகலாம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருந்திருக்கேன். என்கிட்ட சொல்லல. உடனே வந்து நம்ம திருச்செந்தூர் போகலாம் அப்படின்னு சொல்லவும் தான் நாங்க திருச்செந்தூர் கிளம்பிட்டோம். திருச்செந்தூர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இவ்வளோ பெரிய கடவுள் கொடுத்த ஒரு வரம் மாதிரி எங்களுக்கு தோணுது. ஏன்னா போயிட்டு வந்த அடுத்த நாள்
அந்த சமயம் தான் வந்து வீடியோவும் அப்லோட் பண்ண முடிஞ்சிச்சு.
ஆமா. அந்த கரெக்டா திருச்செந்தூர் போலான்னு முடிவெடுத்தோம். அந்த சமயத்துல தான் எங்களுக்கு டக்குன்னு வந்து வீடியோ அப்லோட் பண்ணேன். ஏன்னா வந்து நான் உள்ள போய் பார்த்தேன், லைவ் ஃபர்ஸ்ட் வருதா அப்படின்னு. கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த ஆப்ஷனும் வந்துருச்சு. அடுத்தது வீடியோ போற ஆப்ஷன் வந்துருச்சு, செக் பண்ணோம், அது வந்து ஷார்ட்ஸ் ஆப்ஷன் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஓகே ஆயிடுச்சு. அப்படிங்கிறதப்ப தான் நான் ஷார்ட்ஸ் வந்து போஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்றத நான் ஷார்ட்ஸ் ஒன்று போஸ்ட் பண்ணிருப்பேன். ஃபர்ஸ்ட் ஷார்ட்ஸ் ஓகே நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு, கரெக்டாக திருச்செந்தூர் போற சமயத்துல தான் ரெடி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு முருகனை பார்க்க போனோம்.
ஆமா,
போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நானும் சரி நம்ம அங்கே போயிட்டு வர கேப்ல நம்மளுக்கு வந்து 1 லட்சம் வந்துருமான்னு நானும் வந்துட்டு உள்ள போய் பார்த்துட்டு இருந்தேன், வரல. அப்புறம் நேத்தும் கூட அப்படிதான் பார்த்துட்டு நான் படுத்தேன், வரல. அப்புறம் காலையில எந்திரிச்சு பார்க்கையில பார்த்தீங்கன்னா 1 லேக்கா நான் இவங்க இல்லை, அவங்க வந்துட்டு நாங்கள் வெளியே வந்து வாடகைக்கு போயிட்டாங்க. இவரும் இல்லை. இவர்கிட்டயும் வந்து இவர் இருந்தா இவர் வந்து வீடியோ எடுத்துருவாரு, எப்படின்னாச்சு எடுத்துருவாரு, முழிச்சு முழிச்சு பார்ப்பாரு. அந்த ஒரு நாளைக்கு அந்த கரெக்டா அந்த 1 லேக் அடிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு நாளைக்கு முன்னாடி கூட தூங்கல இவரு. நாங்க திருச்செந்தூர் போறதுக்கு முன்னாடி அடிச்சிருவோம், ஏன்னா வந்துட்டு வீடியோஸ் போடுறது ஓப்பன் ஆயிடுச்சுல, அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தூங்கல. எந்த நேரத்துல என்ன வேணா நம்மளுக்கு வந்து அந்த 1 லேக் வந்து வந்துரும் அப்படிங்கிறனால இவர் தூங்காம அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரல. இவர் வெளியே வண்டிக்கு போயிட்டாரா, அதனால வந்துட்டு நான் இவர்கிட்ட சொல்லல. இவர் வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்கனால இதையுமே பார்த்துட்டு அதையே பார்ப்பாருன்னு சொல்லிட்டு நான் சொல்லவே இல்லை. ஆனா இவர் எப்படியோ அந்த கேப்ல வந்து அந்த வீடியோ வந்து எடுத்து வச்சிருந்தாரு.
நான் எடுத்துட்டேனே.
எடுத்து வச்சுட்டு
என்னதான் வேலை இருந்தாலும் நமக்கு நம்மளுடைய இதுவும் ஒரு வேலை தான் சார், நம்மளோட யூடியூப்பும் ஒரு வேலை தான். அதுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ நாளாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். ஜஸ்ட் அந்த நம்ம 100K அடிக்க போகிற எவ்வளோ ஒரு ஹாப்பியான விஷயம், அந்த டைம் நான் மிஸ் பண்ணுவேன், அந்த டைமிங் நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு வேலை இருந்தாலும் நான் வந்து ஃப்ரீயாக இருக்க டைம்ல எல்லாம் நான் உள்ளே போய் பார்த்துட்டு ஒய்டியில் போய் பார்த்துட்டு ஏறுதா ஏறுதா செக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரோட்ட சொல்லலை, ஏன்னா நம்ம வேலையில் இருக்கிறோம், அவர் அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்லலை, நானும் அவர்கிட்ட சொல்லலை. சரி நம்ம அவ்வளோ வேலையில் இருப்பா, சரி நம்ம போய் தொந்தரவு பண்ணி வீடியோ பாரு அதை செக் பண்ணிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், எதுவும் பார்த்துக்கலாம் விடு, நீ எப்படி இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தானே வரப்போகுது அப்படின்னு. அப்புறம் பார்த்தா காலையில கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 9 மணி டைம்ல ஃபுல்லாக செக் பண்ணிட்டு இருந்தேன், கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன்.
இவர் வந்து உடனே நான் வந்துட்டு கரெக்டாக வந்து தம்பியெல்லாம் ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டு தான் நான் ஃபோனே எடுத்தேன். ஃபோன் எடுக்கல, 1 லேக் கரெக்டாக வந்துருச்சு. 1 லட்சத்தி சம்திங் 6 5 என்னமோ அதில் தான் நின்றுச்சு. நான் வந்துட்டு வீடியோ எடுக்கல, எனக்கு அதை எப்படி எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இவர் இருந்தால் அதை எப்படியோ ஒன்று பார்த்து யூடியூப்ல போய் ஏதோ ஒன்று பார்த்து இவர் ரெடி பண்ணி எடுத்துருவாரு. அப்புறம் இவர்கிட்டயுமே சொல்றதுக்கு நான் ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக இவரும் ஃபோன் பண்ணிட்டாரு. ஃபோன் பண்ணி, சரோ பாத்தியா நம்ம 1 லேக் அடிச்சுட்டோம் சரோ, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு நீ முருகனை நினைச்சதுக்கு வந்து உனக்கு பலன் கிடைச்சிருச்சு அப்படின்னாரு. அப்படின்ட்டு அப்புறம் நம்ம வீடியோ எடுக்கலையே மாமா அப்படிங்க. அதுக்கு நீ கவலைப்படாத, நான் வந்து உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுட்டாரு. வீட்டுக்கு வந்ததையும் அந்த லைவ்ல ஓடுறத வீடியோ வந்து எடுத்து வச்சிருந்தார் ஃபோன்ல. எடுத்து வச்சு
லைவ் கவுண்ட்டை வந்து நான் அப்படியே ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு வந்து நேர்லயே காமிச்சுக்குவோம் அப்படிங்கிறதுக்காக நேரில் வந்து என்னடா இதுல எடுக்கலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. ஒன்னும் இல்லை, நீ பயப்படாத, இந்தா பாரு அப்படின்னு சொல்லி போனை கொடுத்தேன். ஆள் பார்த்தோன்னே இதாயிட்டா, அஜ்ஜோ நீ செஞ்சிருக்க மாட்டேங்கன்னு நினைச்ச அந்த வேலையை, நீங்க வேலையா இருக்கனால மறந்துருப்பீங்க, நானும் விட்டுட்டேன், என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தா நீங்க அதுக்குள்ள வீடியோ ரெக்கார்டை எடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எனக்கு அது போதும். எப்படியோ நம்ம வேலை என்ன வேலையா இருந்தாலும் நமக்கு இது ஒரு முக்கியமான வேலைங்கிறத நான் கரெக்டா பண்ணிட்டேன். டைமிங் மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எடுத்து கொடுத்ததுனால ரொம்ப ஹாப்பி ஆயிட்டா.
அதுக்கப்புறம் தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் டிவியில் ஷோ ஆகுற மாதிரி நாங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோமோ அந்த ஹாப்பி வந்து உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோ எடுத்து போடணுங்கிறதுக்காக நாங்கள் எடுத்தோம். இன்னும் வந்து வீட்டில் வந்து தம்பிங்களுக்கு அத்தைக்கு யாருமே தெரியவே தெரியாது.
தெரியாது,
இன்னைக்கு ஈவினிங் வந்ததுக்கப்புறம் தான் தம்பிங்கிட்ட எல்லாம் காமிக்கணும், அத்தைகிட்ட எல்லாம் நாங்கள் சொல்லணும். ஆனால் வந்து எல்லாருமே கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு கேக் வெட்ட போகிறோமா இல்லையாங்கிறத எனக்கு தெரியாது.
தெரியல,
அதை வந்து உங்ககிட்ட நாங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டோம். அதே எங்களுக்கு வந்து பெரிய சந்தோஷம்தான். இது வந்து எனக்கு சொல்லவே முடியல. அந்த சந்தோஷம் வந்து இங்க வரைக்கும் இருக்குன்னு சொல்லுவாங்களே.
வாயை அடைச்சு தொண்டை அடைச்சு வாயை அடைச்சு வார்த்தை வரல அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் சொல்லிதான் ஆகணும். எப்படி இருந்தாலும் சந்தோஷமான விஷயத்த நம்ம ஃபேமிலிஸ் கிட்ட உங்ககிட்ட சொல்லிதான் ஆகணும், ஷேர் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சொல்லலாம்னு உடனே சரி ஆரம்பிச்சிடலாம், வீடியோல சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் இந்த வீடியோ எடுத்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 100K சப்ஸ்கிரைபருங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. 2 வருஷம் எங்களை பொறுத்த அளவுக்கு இது 2 வருஷம் உழைப்பு.
2 வருஷம் உழைப்பு.
நாங்கள் மெதுவாக தான் நாங்கள் வீடியோஸ் போடுறது மற்றவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் சில பேர் ரசிப்பாங்க, சில பேர்த்துக்கு பிடிக்காது, தப்பாக பேசுவாங்க. எல்லாத்தையும் கடந்து அந்த பிடிச்ச 100K subscriber 1,00,000 பேர் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை வாழ்த்துனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃபேமிலிஸ். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இது இல்லை.
எங்களை வந்து இதுலயும் வந்து எங்களை வந்து அதிகமா தப்பா பேசியிருக்கவங்களும் இருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து நன்றி. நீங்களும் இந்த அளவுக்கு பேசலைன்னா நாங்க இந்த அளவுக்கு வந்து வளர்ந்திருக்க முடியாது. அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு நன்றி.
நன்றி
எங்களுக்கு வந்து 1,00,000 சப்ஸ்கிரைபர் கொடுத்த நம்மளோட உறவுகளாகிய உங்களுக்கு வந்து எங்களோட மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.
நன்றி நன்றி நன்றிகள் நன்றிகள்.
அதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த நன்றி உங்களுக்கு சொல்லணும் இல்லை, நீங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் சப்ஸ்கிரைபர் பண்ணனால தான் எங்களுக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வருது. வீடியோஸ் பார்க்கறனால எங்களுக்கு வியூஸ் போகுது. நீங்க பார்க்காம முட்டினா எப்படி அந்த வியூஸு சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி ஏறும் நீங்களே யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு இந்த 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் அப்படின்னு நாங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் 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 நாங்கள் முன்னேறிட்டே வரணும். அது எல்லாத்துக்குமே நீங்க எங்க கூட எப்பவுமே சப்போர்ட்டா இருக்கணும். அது மட்டும் எங்களுக்கு போதும்.
போதும், வேற எதுவும் இல்லை. உங்களுடைய ஆதரவுல தான் கார்த்தி சரோ என்னைக்குமே. சரி,
சரி, ஓகே. இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு உங்ககிட்ட நான் ஏன் இவ்வளோ மெதுவா பேசுறேன் அப்படின்னா, என்னால சந்தோஷப்படுறதா அழுகிறதா என்ன பண்றது எனக்கு தெரியல.
விஷயத்த சொல்லிட்டோம்,
அது எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிடுவா இதை வந்து இதுக்கு மேலே பேசிட்டே இருந்தா.
அதனாலதான்.
ஹாப்பியான விஷயத்த நம்ம அவங்க கிட்ட சொல்லிட்டோம், அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிற வீடியோ பார்க்கறதுனால. ஸோ உங்களுக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.
Thank you.
3, 2, 1.
அடிச்சிட்டோம், நம்ம 1 lakh subscriber வந்துட்டோம். அம்மா மட்டும் சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தது, வந்ததுக்கு அப்புறம் சொல்லலாம்.